உடுமலை அருகே சுற்றித் திரியும் சின்னத்தம்பி யானைக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டுள்ளது. யானையின் நடமாட்டமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், தற்போது இந்த மயக்க ஊசி செலுத்தப்பட்ட யானையின் தற்போதைய நிலை என்ன? அது குறித்து விரிவான தகவல் இருந்தால் பதிவு செய்யுங்க.
சிவமயம், அதாவது உடுமலை கண்ணாடி புத்தூர் பகுதியில் கூடிய சின்னத்தம்பியை பிடிப்பதற்காக காலையிலிருந்தே திட்டமிட்டு சரியாக ஐந்து மணியிலிருந்தே இந்த ஆபரேஷன் சின்னத்தம்பி பிடிப்பதற்கான முழு முயற்சியை வனத்துறை ஈடுபட்டிருக்காங்க. சரியாக ஒரு எட்டு ஐம்பத்தி ஐந்து மணியளவில் முதல் ஊசியை கால்நடை மருத்துவர் அசோகன் செலுத்தினார். ஆனால் அது குறி தவறியது. இரண்டாவதாக அருகில் இருக்க அதற்கு முன்னதாக இருந்த ஓய்வு பெற்ற வனத்துறை அதிகாரி பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டாவது ஊசியை செலுத்தினார். அது கால் பின்னங்கால், யானையுடைய பின்னங்காலில் பட்டது. இது சற்று மயக்கத்தை காலில் இருப்ப ஊசி செலுத்தினால் அது மயக்கமடையாத ஒரு சூழல் ஏற்படும் என்பதாக மீண்டும் ஒரு ஊசியை செலுத்துவதற்காக வனத்துறை திட்டமிட்டாங்க. அதற்கு பிறகு அந்த கரும்பு காட்டுக்கு ஒளிந்திருந்தக்கூடிய அந்த சின்னத்தம்பி யானையை மீண்டும் கும்கிகள் உதவியோடு அதை சமதள பகுதிக்கு அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்ததுமே மூன்றாவது ஊசியை அதே கால்நடை மருத்துவர் அசோகன் மூன்றாவது ஊசியை அந்த யானையுடைய முதுகில் செலுத்தினார். அது சரியாக அந்த ஊசி செலுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஊசியை பொறுத்தளவுக்கு செலசின் கெட்டமின் என்ற எட்டு எம்எல் முதல் ஊசியா செலசின் கெட்டமின் என்கிற ஒரு மயக்க ஊசி. இது இந்த யானைக்கு ஒரு பதினாறு எம்எல் தான் குறிப்பாக அது செலுத்த முடியும். அதன் அடிப்படையில முதல் ஊசி காலில் போடும்போது அது எட்டு எம்எல் செலுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஊசி மறுபடியும் ஒரு எட்டு எம்எல் செலுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு ஊசியை சரியாக செலுத்த வனத்துறை கால் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் இரண்டு பேரும் அதை ஊசி செலுத்தியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழல்ல தற்போது அந்த யானையுடைய நடமாட்டம், அதனுடைய மயக்க மயக்கமடைகிறதா என்பதெல்லாம் தொடர்ந்து அந்த வனத்துறையினர்கள் ஆலோசனை பார்வையிட்டு வராங்க. குறிப்பாக இந்த இடத்துல ஐந்து வனச்சரகத்தினர் இந்த யானையுடைய பிடிப்பதற்கான பணியில கிட்டத்தட்ட நூறு வேட்டத்திருப்பு காவலர்கள் ஐந்து வன வனச்சரக தலைமையில அந்த உள்ள முகாமிட்டிருக்கிறாங்க. அதே போல இந்த ஆபரேஷன் சின்னத்தம்பி பிடிப்பதற்கான இந்த ஆபரேஷனை நீதிமன்ற உத்தரவுப்படி ஒரு தலைமை வன பாதுகாவலருடைய வழிகாட்டுதலோடு அவரோட அறிவுறுத்தலின் பேர்ல ஒரு மேற்பார்வையில இந்த ஆபரேஷன் நடக்கணுங்கிறத உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில தற்போது இந்த இடத்திற்கு ஆனைமலை புலிகள் காப்பகத்தினுடைய தலைமை வன பாதுகாவலர் கணேசன் நேரடியாக இந்த இடத்தில் முகாமிட்டு அந்த யானை பிடிப்பதற்கான பணியை நேரடியாக பார்வையிட்டு வருகிறார். அதே போல ஆலோசனையும் கொடுத்து வருகிறார். இந்த இரண்டு ஊசிகளும் செலுத்தினால் தற்போது யானை அந்த கரும்பு கூட கரும்புப்பாடு கரும்பு காடு இருக்கிறது. அதை வெளியே கொண்டு வருவதற்கான முழு முயற்சியில இரண்டு குழுக்களின் உதவியோடு வனத்துறை அதிகாரிகள் இறங்கி களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இன்னும் சிறிது நேரத்தில் அதை சமதள பகுதிக்கு கொண்டு வந்து இரண்டு கும்கி யானைக்கு உதவியோடு கயிறு கட்டி அந்த யானையை லாரியில் ஏற்றுவதற்கான முழு முயற்சி எடுப்பாங்க. குறிப்பாக இந்த வனத்துறை இந்த சம்பவ காட்டு யானை பிடிக்கிற முதல் சம்பவம் என்னவென்றால், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த இதுவரையும் தமிழக யானை அடர்ந்த வனப்பகுதியில் உள்ள பட்டாசுகள்லாம் வெட்டிதான் அதை விரட்டி சமதள பகுதி கொண்டு வருவார். ஆனால் இது நீதிமன்றம் ஒரு அறிவுறுத்தி வைத்திருக்கிறது. அதாவது யானைக்கு எந்த ஒரு அழியும் பற்றக்கூடாது, அதற்கு எந்த ஒரு சேதம் பாதுகாப்பாக அந்த யானை கையாள வேண்டும், பாதுகாப்பு பிடித்து முகாம் அழைத்து செல்ல வேண்டும் என்றெல்லாம் ஒரு அறிவுரை. அதன் அடிப்படையில் தற்போது இந்த யானையை பட்டாசு வெடிக்காமல் முழு கும்கிகள் உதவியோடும் அந்த கும்கிகள் உதவியோடு அந்த சமதள பகுதிக்கு அழைத்து வந்து அதற்கு பிறகு இந்த யானையை பிடிப்பதற்கான முயற்சியில வனத்துறை ஈடுபட்டிருக்கிறாங்க. எனவே இந்த முதல் முறையாக பட்டாசு இல்லாமல் ஒரு யானை பிடிப்பது இந்த சின்னத்தம்பி யானை தான். ஏற்கனவே இந்த யானையை பிடிக்கும் பொழுது தடாகம் முதல் ஏற்கனவே கடந்த மாதம் பிடிக்கும் பொழுது பட்டாசுகள்லாம் வெடித்து அது மற்ற பகுதிக்கு செல்லாம இது போன்ற முறையை தான் கையாண்டாங்க. ஆனால் இந்த தடவை அந்த பட்டாசெல்லாம் வெடிக்காம நேரடியாகவே அந்த கும்கியின் உதவியோடு அது சமதள பகுதிக்கு வந்து அந்த அந்த ஊசி மயக்க ஊசி செலுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரமாக இந்த ஆபரேஷன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த கும்கியின் ஒரு சமதள பகுதிக்கு அழைத்து வந்ததற்கு பிறகு அடுத்த கட்டமாக இதை லாரியில் ஏற்றுவதற்கான முழு முயற்சி எடுவாங்க. லாரியில் ஏற்றுவதுடன் உடனடியாக இது டாப்ஸ்லிப் இருக்கிற வரகலையாறு முகாமுக்கு அழைத்து செல்லப்படும். அங்கு முகாமில் தங்க வைக்கப்பட்டு இரண்டு மாத பயிற்சி அளிக்கப்பட இருப்பதாகவும் வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. இரண்டு மாத பயிற்சி பாகங்களுடைய கட்டளைக்கு ஏற்பட்டு அந்த முகாம் அந்த முகாம் சின்னத்தம்பி யானைக்கு பயிற்சிகள் வழங்கப்பட இருப்பதாகவும் வனத்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அந்த பயிற்சி அளிக்கப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய கோழிக்கமுதி என்கிற இருபத்தி ஐந்து யானைகள் அந்த முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கு. அந்த முகாமில் இந்த யானையை அந்த யானைகளோடு விடுவதற்கான பணியில முயற்சியிலும் இந்த வனத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த சின்ன தம்பியை பொறுத்தளவிற்கு அதனுடைய முகாமில் அடைப்பதற்கான அடர்ந்த வனப்பகுதியில் கொண்டு போய் விட வேண்டும் தான் என்பதுதான் வனத்துறையுடைய அதே போல பல்வேறு சமூக ஆர்வம் மற்றும் பல்வேறு தரப்பட்டவருடைய கருத்தாக இருந்தது. ஆனால் இந்த யானையை பொறுத்தளவிற்கு பார்த்தீங்கன்னா அது நேஷனல் அதாவது நேச்சுரல் அனிமல் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மை இழந்துவிட்டது. குறிப்பாக அதனுடைய பிஹேவியர்ஸ், அது அது எடுக்கக்கூடிய அந்த ஃபுட்டு முதற்கொண்டு எல்லாமே சேஞ்சஸாக இருக்கு. அது நார்மல் ஒரு முகாமில் இருக்கக்கூடிய ஒரு கும்கி யானையை போலதான் அதனுடைய செயல்பாடு இருக்கு அப்படிங்கிறது எக்ஸ்பர்ட், அதாவது யானைகள் பாதுகாப்பு குழு உறுப்பினர் அஜய் தேசாயோட கருத்தாக இருக்கு. அதன் அடிப்படையில தான் இந்த முகாமுக்கு அழைத்து செல்வதற்கான வனத்துறையினரே இந்த இந்த யானையை அவருடைய கட்டுப்பாட்டிலே எங்கு அழைத்து செல்ல வேண்டுமோ அங்கு அழைத்து செல்லலாம் என்ற ஒரு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கு. இந்த நிலையில இந்த யானை நேரடியாக முகாமுக்கு அழைத்து செல்வதால் திட்டமிட்டிருக்கிறாங்க. அந்த யானை முகாமில் பயிற்சி அளிக்கப்பட்டு முகாமில் விடுவதற்கான முழு முயற்சியும் வனத்துறை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சிவமயம்,
பிரசாந்த், நீங்கள் சொன்னது போலவே இந்த சின்னத்தம்பி யானையை பிடிப்பதற்கான பணிகள் தற்பொழுது முழு வீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றார்கள். இன்னொரு புறம் கும்கி யானைகளும் அங்கே அந்த சமவெளி பகுதிக்கு அழைத்துச் செல்வதற்காக அங்கே கும்கி யானைகளும் வரவழைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது நீங்கள் சொன்னது போலவே இந்த யானை இந்த பகுதிக்கு வந்ததும் இந்த யானை முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அங்கு ஒரு சில பயிற்சிகள் அளிக்கப்படுவதாகவும் சொல்லியிருந்தீங்க. இன்னும் இந்த யானையை பிடிப்பதற்கு இன்னும் எத்தனை மணி நேரம் ஆகும் என்று வனத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது?
சரியாக ஆறு மணியிலிருந்தே இந்த வனத்துறையினர் இந்த யானையை பிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. தற்போது நான்கு மணி நேரம் கடந்து அந்த யானைக்கு நான்கு மணி நேரம் கழித்து தான் அந்த மயக்க ஊசி செலுத்தப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக இந்த யானை ஒரு சமதள பகுதியில் இருந்தாலோ அல்லது ஒரு நல்ல ஒரு ஒரு உயரமான ஒரு சாலை பகுதியில் இருந்தாலோ கூட அந்த யானை பிடிப்பதற்கான சூழல் எளிதாக அமைந்துவிடும். ஆனால் இந்த யானையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பு காட்டுக்குள்ள, அதுவும் ஒற்றை, அதாவது வாகனங்கள் செல்ல முடியாத ஒரு ஒற்றையடி பாதையில இருக்கக்கூடிய அந்த பகுதியில தான் அந்த யானை தஞ்சமடைஞ்சிருக்கு. எனவே அதை பிடிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் குறிப்பாக இந்த இடத்துல அருகிலே சென்றால் குடியிருப்பு பகுதி, அங்கேயும் யானை சென்று விடக்கூடாது என்பதை கவனம் செலுத்தி வனத்துறை தெளிவாக திட்டமிட்டு இந்த இடத்துல அந்த யானை பிடிப்பதற்கான முழு முயற்சி ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் சரியாக ஒரு இரண்டு அல்லது மூன்று மணி அளவுல இந்த யானையை பிடிப்பதற்கான முயற்சியில வனத்துறை ஈடுபடுவாங்க அப்படிங்கிறது வனத்துறை தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. சமயம்.